அது அப்படிப்பட்ட ஒரு ரகசிய உரையாடல் நீ திருந்த வேண்டும் என்பதற்காக உனக்கு உணர்த்துவதற்காக திருந்துதல் பயனளிக்காத நேரம் உணர்த்தி நீ பதில் சொல்கிறதெல்லாம் அந்த வானவர்கள் பட்டியல் போட்டு அல்லாஹ் திருக்குரானிலே சொல்றான் கேட்பார்கள் அவர்கள் அவர்கள் கேட்பார்கள் அல்லாஹ் கேட்கிறான் வலௌத்ராஇல் வாலிமூன் அநீதி இழைத்தோரே நீ பார்ப்பீர்கள்

வேதனையை நோக்கி அல்லாவுடைய கோபத்தை நோக்கி உன்னுடைய பயணம் புறப்படட்டும் உன்னுடைய பயணம் அதை நோக்கித்தான் இன்றைய தினம் இருக்க போகிறது என்று அல்லாஹ் சொல்லுவார் நபிகள் நாயகம் செல்லல்லாஹலை செல்லமர்களுக்கு அருளப்பட்ட திருக்குறளில் பக்கம் பக்கமாக அல்லாஹ் சொல்கிறான் அல்லதீன தத்தவஃபாஹுல் மலாயிகத்துல் ஆலிமீன் அன்ஃபிஸி அநியாயக்காரர்களுடைய அந்த பயணத்தை நோக்கி வாடவர்கள் வரும் பொழுது செய்யவில்லையே அநியாய பாவத்தை சுற்றி காட்டும் போது திருந்த மனம் இல்லாமல் வாழ்ந்தானே ஆயிரம் ஆயிரம் பொதுக்கூட்டங்களிலும் திருக்குறான் வசனங்களை படிக்கும் பொழுதும் கேட்டு உணர வேண்டிய மனிதன் கதறுகிறான் பதறுகிறான் நாங்கள் எந்த கேடும் செய்யவில்லை மோசமான அந்த விடைபெறும் பயணத்தை நோக்கி எங்களை அழைத்துச் செல்லாதீர்கள் நாங்கள் ஒரு அப்பாவி என்று கதறுகிறான் கூப்பாடு போடுகிறான் மேலும் சொல்லுகிறான் நீங்கள் உலகத்தில் வாழும்போது என்ன நிலையிலே இருந்தீர்கள் கேட்பார்கள் அந்த